ஹலோ கைஸ், ஹாய். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இன்றைக்கி மண் கலவை ரெடி பண்ணி ஒரு ரெண்டு விதமான காய்கறி விதைகளை விதைக்க போகிறோம். என்னப்பா தம்பி ரெண்டு மட்டும்தானா அப்படின்னு கேட்க போனால், ஸோ ஸ்டார்டிங்கில் ஒன்று ரெண்டுன்னு விதைச்சிட்டு போனால் மட்டுமே நம்ம கார்டனிங்கை கரெக்டாக பண்ண முடியும். ஸோ ஒரே டைமில் மொத்த க்ரோ பேக்லேயும் மண்ணை கலந்து ஃபில் பண்ணி வச்சுட்டா செடி நிறைய ஸ்பாயில் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஒவ்வொன்றா வளர்த்து நம்ம அதில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும். நம்ம தோட்டத்தில் இருக்கிற எந்த வகையான மண் கலவையாக இருந்தாலும் சரி, ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி செம்மண் கலவையாக இருக்கிறதா பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி கெட்டியாக இருக்கக்கூடாது. முக்கியமான விஷயம், இந்த மாதிரி நல்லா உதிரியாக இருக்கிறதா ட்ரை பண்ணுங்கள். ஸோ தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நாளைக்கு விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி ஆகிடும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக கோகோ பீட் கிடச்சி ஆட் பண்ணிக்கோங்க. மாட்டுச்சாணத்தோட தொழு உரம் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ எதுக்காக நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா, நம்ம மண்ணில் சத்துக்கள் இருக்குதோ இல்லையோ, ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கோகோ பீட் இருந்ததுன்னா மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மாட்டுச்சாணத்தோட தொழு உரம் நல்லா மக்கிய உரமாக எடுத்து உங்களோட க்ரோ பேக்கில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ க்ரோ பேக்கை நிறைய பேர் ஒரு ஆஃப் க்ரோ பேக் ஃபில் பண்ணுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு முக்கால் வாசிக்கு மேலே க்ரோ பேக்கில் மண்ணை வந்து நீங்கள் ஃபில் பண்ணணுங்க. ஸோ ஓரளவுக்கு ஃபில் பண்ணியாச்சு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு விதைக்க போகிற செடின்னு பார்க்க போனால் இந்த வெண்டைக்காயோட விதைகள்ங்க. எதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த வெண்டைக்காய் விதைகள் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இருக்கிறதுலையே ரொம்ப ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடிகள்ங்க. அது மட்டும் இல்லாமல் நடவு செஞ்ச குறைஞ்சபட்சம் ஒரு நாலுலேருந்து ஐந்து நாட்கள்லேயே இதில் சூப்பரான ஒரு ரிசல்ட்டை பார்க்க முடியும் முளைச்சி வர்றது. ஒரு க்ரோ பேக்குக்கு குறைஞ்சபட்சம் ஹையஸ்ட்டு ஒரு ஐந்து விதைகள் மட்டும் நடவு செய்யுங்க. பேக்கில் இருக்கக்கூடிய மொத்த விதைகளுமே போட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடைசி வரைக்கும் எந்த ஒரு காய்கறியுமே அறுவடை செய்ய முடியாது. கரெக்டாக ஐந்து விதைகள் மட்டும் யூஸ் பண்ணி ஜஸ்ட்டு லைட்டாக ஃபிங்கரை வச்சு கொஞ்சமாக உள்ள மண்ணில் தள்ளி விட்டுடுங்க. ஸோ கண்டிப்பாக நடவு செஞ்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். கரெக்டாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாட்களில் உங்களோட செடிகள் வளர ஆரம்பிச்சிடும். அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்ல போனால், ஒரு நிழலான இடத்துல இந்த செடிகள் இது நடவு செஞ்சு எடுத்து வச்சுருங்க. செடிகள் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இதில் இன்னமும் மிச்சம் இவ்வளோ விதைகள் இருக்குது. ஸோ நோட் பண்ண வேண்டிய விஷயமே இது மட்டும்தாங்க. மொத்த விதைகளும் யூஸ் பண்ணக்கூடாது. எப்போவுமே ஒரு விதைகளை நடவு செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி ஊற்றணுங்க. ஸோ ஃபைனலி தண்ணி ஊற்றியாச்சு. இந்த வீடியோ பதிவை பார்த்து அதில் இருக்கக்கூடிய வெண்டைக்காய் விதைகளை மட்டும் எடுத்து ஸோ நாளைக்கே வந்து மண்ணை ரெடி பண்ணி குயிக்காக நடவு செஞ்சுருங்க. ஸோ இந்த செடிகள் நாங்கள் இன்றைக்கி நடவு செஞ்சாச்சு. குயிக்காக நீங்களும் நடவு செஞ்சு அதுக்கான ரிசல்ட்டை நம்மளோட வாட்ஸ்அப்பில் குரூப்பில் நீங்கள் ஷேர் பண்ணலாங்க. Thank you, bye bye, happy gardening.